இரட்டை இலக்கத்தில் ஜெயிச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அப்போசிஷன் லீடராக வந்திருக்குது. இது வந்து ஜனநாயகத்தினுடைய அழகு அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. யாரு? annamalai பேசியிருக்கிறாரு. இது வந்து யாருக்கும் தெரியாது. நேரு தான் சுதந்திர போராட்ட தியாகியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. இந்தியாவிலேயே சுதந்திர போராட்டத்துக்காக அதிகமான நாட்கள் சிறை சென்றிருக்கக்கூடிய பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான். இப்படி வெள்ளையர்கள் காலத்திலிருந்து, பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து, அணிசேரா கொள்கையிலிருந்து, வெள்ளையனே வெளியேறிலிருந்து, கதராடைகள் போராட்டத்திலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக பிறந்து, இளவரசனாக பிறந்து, அரசனாக வளர்ந்து, ஆண்டியாக வாழ்ந்தவர் தான் நேரு. அவர் சுதந்திரத்துக்காக போராடினாரு, வெள்ளையர்களை எதிர்த்தாரு. அதன் பிறகு இந்தியாவினுடைய நீண்டகால பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் இந்த நாட்டை உருவாக்குனாரு. ஆனால் அந்த நேருக்கு பாஜக கிரிமினல் பட்டம் கொடுத்துச்சு. தொடர்ந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடிய annamalai என்ன சொன்னாரு? நேரு மட்டும்தான் சுதந்திர போராட்டத்துக்காக போராடினாரான்னாரு. RSS பங்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. RSS பங்கு என்னன்னு நீ உத்தரப்பிரதேசத்திலேயோ ஹிந்தி பெல்ட்லேயோ கூட போய் பேசிக்க, தமிழ்நாட்டில் வந்து RSS பத்தி பேசாத. காரணம் என்னன்னா RSS முகத்திரையை கிழித்து தொங்க விட்ட மாநிலம் இப்பல்ல, 1920கள்லேயே தொங்க விட்டது யாரு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு தான், இந்த திராவிட இயக்கம் தான். நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்வியிலிருந்து Annamalaiயும் மீளலை, மோடியும் மீளலை அப்படிங்கிறது நம்ம அவங்களுடைய நடவடிக்கைகளிலிருந்து நல்லாவே தெரியுது. தொடர்ந்து annamalai தேர்தலுக்கு முன்பாகவே வளரிக்கிட்டே இருப்பார். சொல்லக்கூடிய எந்த டேட்டாவுமே உண்மையானதாக இருக்காது. Annamalaiயினுடைய பொய்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகமே போடக்கூடிய அளவிற்கு Annamalaiயினுடைய பொய்கள் இருந்துட்டு இருக்கு. சத்ரபதி சிவாஜி வந்து பாரிஸ் கார்னர்ல டீ குடிச்சிட்டு போனாருன்னு சொல்லுவார். தமிழ்நாட்டில் வந்து கலவரம் நடந்ததா ஒரு தகவல் சொன்னார். அது தொடர்பான எந்த டேட்டாவும் இல்லை. இப்போ annamalai சொல்லக்கூடிய எந்த தரவுகளை எடுத்துட்டு நீங்கள் ஃபேக்ட் செக் பண்ணாலும் அது வந்து பொய்யா தான் இருக்குது. அப்படி இப்போ தொடர்ந்து இப்போ தேர்தலுக்கு பிறகு இந்த பாஜக இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுச்சு தமிழ்நாட்டில். தொடர்ந்து பொய்யான தகவல், தேர்தல் முடிஞ்சு அந்த டேட்டால கூட என்ன சொன்னாங்க, தமிழ்நாட்டில் பாஜக வளர்ந்துடுச்சு, அதிகமான நம்பர்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி உண்மைக்கு மாறான தகவல்களை சொன்னாங்க. இப்போ என்ன பண்ணுறாரு, எப்படியாவது ஊடகத்தில், பத்திரிகைகளில், பேட்டிகளின் மூலமாக உயிர்ப்போடையே இருக்கணும். அதாவது நெகட்டிவ் பப்ளிசிட்டி மூலமாக இருந்துக்கிட்டே மக்கள் மத்தியில் பேசு பொருளாகவே இருந்துகிட்டு இருக்கணும். மற்றவங்க கேவலமாக திட்டுனாலும் அதன் மூலமாக வந்து தன்னோட இருப்பை காட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படி மட்டுமே நெகட்டிவ் பப்ளிசிட்டியை விரும்பக்கூடிய annamalai இப்போ என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னால், காங்கிரசினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தொடர்ந்து அவருக்கும் இவருக்கும் வாக்குவாதங்கள் போயிட்டுருக்கு. இப்போ பத்திரிகைகளில் பேட்டிகளாக கொடுத்துட்டு இருக்கிறாரு. நாடாளுமன்றத்தில் இரட்டை இலக்கத்தில் ஜெயிச்சிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு அப்போசிஷன் லீடராக வந்திருக்குது, இது வந்து ஜனநாயகத்தினுடைய அழகு அப்படின்னு எல்லாம் சொல்லி பேசியிருக்கிறாரு. யாரு? annamalai பேசியிருக்கிறாரு. இது வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் ஜனநாயகத்துக்கு எது அழகு இல்லை அப்படின்னு சொன்னால், பெரும்பான்மை இல்லாத ஒரு ஆட்சியில் பெரும்பான்மையை நிரூபிக்காம ஆட்சி அமைச்சது மட்டும் இல்லை, திரௌபதி முர்மு இன்னைக்கு பேசுகிறப்ப கூட பெரும்பான்மையுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி பொய்யான தகவல்களை சொல்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமான பாஜக கூட்டமும் பாஜகவால் நியமிக்கப்பட்டிருக்கிறவங்களும் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூட பொய்யான தகவலை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ annamalai தமிழ்நாட்டில் என்ன சொல்லியிருக்கிறாரு, நேரு வந்து தொடர்ந்து சுதந்திர போராட்ட வீரர் இந்த இந்தியாவிலேயே நேரு மட்டும்தான் அப்படின்னு காங்கிரஸ் எழுதி வச்சிருக்கு, அவர் தவிர வேற யாருமே கிடையாதா? ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு சுதந்திர போராட்டத்தில் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி நேரு தான் சுதந்திர போராட்ட தியாகியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. இந்தியாவிலேயே சுதந்திர போராட்டத்துக்காக அதிகமான நாட்கள் சிறை சென்றிருக்கக்கூடிய பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னா நேரு அவர்கள் தான். 3269 நாட்கள், கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் சுதந்திர போராட்டத்துக்காக, அதற்காக ஆங்கிலேயர்களை பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து சிறைக்கு சென்றவர் யார் அப்படின்னு சொன்னால் நேரு அவர்கள். அது மட்டும் இல்லை, காந்தி தொடர்ந்த பல சுதந்திர போராட்ட அந்த முன்னெடுப்புகள், உப்பு சத்தியாகிரகமாக இருக்கட்டும், வெள்ளையனை வெளியேறா இருக்கட்டும், இந்த மாதிரி பல இயக்கங்களுக்காக அதில் இவர் காந்தியோட தன்னை இணைச்சிக்கிட்டு அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டு வெள்ளையர்களை பிரிட்டிஷ்காரனை மிக கடுமையாக எதிர்த்தவர் வந்து நேரு. அதற்காக சிறை சென்றிருக்கிறாரு. உப்பு சத்தியாகிரகத்துக்கு மட்டும் காந்தியோட சேர்ந்து அதுக்கு பயணம் செஞ்சதுனால அதற்காக முன்னெடுத்ததுக்காக 6 மாத காலம் வந்து சிறைக்கு போயிருக்கிறாரு. 1920ல இருந்து 21ல இருந்து 1945 வரைக்கும் கிட்டத்தட்ட 9 ஆண்டு காலம் தன்னுடைய வாழ்நாளை சிறையில் கழித்தவர் யார் அப்படின்னு சொன்னா நேரு. அப்போ இவ்வளவு தியாகங்கள் பண்ணியிருக்கிறாரு. நேரு அவர்கள் இறந்த பொழுது எல்லா உலக பத்திரிகைகளும், உலக நாட்டில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் என்ன எழுதுனுச்சு அப்படின்னு சொன்னா, இந்தியாவை உருவாக்கிய நவீன சிற்பி நேரு, ஜவஹர்லால் நேரு அவர்கள் மறைந்தார் அப்படின்னு சொல்லி எழுதுனாங்க. இந்த அம்பேத்கர் அவர்களை கூப்பிட்டு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பிறகு பத்திரிகையாளர்கள் வந்து கேட்குறாங்க நேரு கிட்ட, உங்களுடைய சாதனைகளே மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டப்ப 400 மில்லியன் இந்திய மக்கள் அவர்களுக்கான ஆட்சி முறையை, ஆட்சியாளர்களை தேர்வு செய்து கொள்ளக்கூடிய ஜனநாயக முறையை உருவாக்கி கொடுத்துருக்கோம், அதுதான் என்னுடைய சாதனை அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிறார். இப்படி வெள்ளையர்கள் காலத்திலிருந்து, பிரிட்டிஷ்காரன் காலத்திலிருந்து, அணிசேரா கொள்கையிலிருந்து, வெள்ளையனே வெளியேறிலிருந்து, கதராடைகள் போராட்டத்திலிருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக பிறந்து, இளவரசனாக பிறந்து, அரசனாக வளர்ந்து, ஆண்டியாக வாழ்ந்தவர் தான் நேரு. அவர் சுதந்திரத்துக்காக போராடினாரு, வெள்ளையர்களை எதிர்த்தாரு. அதன் பிறகு இந்தியாவினுடைய நீண்டகால பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மிக சிறப்பான முறையில் இந்த நாட்டை உருவாக்குனாரு. ஆனா அந்த நேருக்கு பாஜக கிரிமினல் பட்டம் கொடுத்துச்சு. இப்ப குறைந்தபட்ச அடிப்படை அறிவு கூட இல்லாம தொடர்ந்து பொய்யை மட்டுமே பேசிட்டு இருக்கக்கூடிய annamalai என்ன சொன்னாரு? நேரு மட்டும்தான் சுதந்திர போராட்டத்துக்காக போராடினாரான்னாரு. RSS பங்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. RSS பங்கு என்னன்னு நீ உத்தரப்பிரதேசத்திலேயோ ஹிந்தி பெல்ட்லயோ கூட போய் பேசிக்க, தமிழ்நாட்டில் வந்து RSS பத்தி பேசாத. காரணம் என்னன்னா, RSS முகத்திரையை கிழித்து தொங்க விட்ட மாநிலம் இப்ப இல்ல, 1920கள்லேயே தொங்க விட்டது யாரு அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு தான், இந்த திராவிட இயக்கம் தான். RSS பங்கு சுதந்திர போராட்டத்துல பிரிட்டிஷ்காரனுடைய காலை நக்குனது, ஷூவை நக்குனது, மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது, பிரிட்டிஷ்காரங்கிட்ட இருந்து பென்ஷன் வாங்கினது தான் RSS வரலாறு. RSS முக்கியமான தலைவர்னு சொல்லக்கூடிய ஹெட்கேவர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, போய் போராட்டத்துக்காக அந்த இந்து மகாசபை அன்னைக்கு இருந்த, அன்னைக்கு முன்னால் இருந்த RSS பெயர் சொல்றதுக்கு முன்னாடியே இருந்த அந்த அமைப்புகளை சார்ந்தவர்கள்லாம் சுதந்திர போராட்டத்துக்காக நாங்கள் போய் போராடுறோம் அப்படிங்கிற போது RSS முக்கியமான தலைவர் ஹெட்கேவர் சொல்றாரு, சுதந்திர போராட்டத்துக்கு நீ போயிட்டுனா அவன் குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிறாரு. உடனே அவருங்க அந்த இயக்கத்தில் இருக்கிறவங்க சொல்றாங்க, இல்லை அடுத்த 2 ஆண்டு காலத்துக்கு இந்த குடும்பத்தை நடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து முடிச்சிட்டோம் அப்படிங்கிறாங்க. உடனே ஹெட்கேவர் சொல்றாரு, யார் RSS முக்கியமான தலைவர், சுதந்திரத்துக்காக போராடினதுல RSS பங்கு என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய சங்கிகள் இருக்காங்கல்ல, அவங்க மனசுல யாரை வச்சுட்டு கேட்கறாங்கன்னா ஹெட்கேவர் கோவல்கரை வச்சுட்டு தான் கேட்கறாங்க. அந்த ஹெட்கேவர் சொல்றாரு, அப்ப 2 ஆண்டு காலம் உன்னுடைய குடும்பத்தை நடத்த முடியும், நீ ஜெயிலுக்கு போற சுதந்திரத்துக்காக அப்படின்னா பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து நீ போராட வேணாம், நீ நம்ம சங்கத்துல வந்து சேர்ந்துடு. எந்த சங்கம்? RSS சங்கத்துல இவங்களோட வந்து சேர்ந்துடு அப்படிங்கிறாரு. அப்ப RSS தலைவர்களுடைய சுதந்திர போராட்டத்தினுடைய வேட்கையை பார்த்துட்டு அன்னைக்கு அந்த இந்து மத உணர்வோடு வாங்க இந்துக்கள்லாம் ஒன்னா சேரலான்னு RSS விதை போடுறதுக்கு முன்பாகவே பார்த்து, ஆக இவ்வளவு சுதந்திர போராட்ட தியாகத்தோட வேட்கையோட இருக்கிறாங்கன்னு ஓடி போனவங்க பல பேர். அதே மாதிரி கோவல்கர் இருக்கிறார். கோவல்கர் வந்து இவங்களுடைய கொள்கை தலைவர் யாருன்னா கோவல்கர். காந்தி என்ன பண்றாரு, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு எல்லாரும் வாங்க, ஒத்துழையாமை இயக்கத்துக்கு எல்லாரும் வாங்க, எல்லாரும் பிரிட்டிஷனுடைய ஆட்சியின் கீழே அரசு பொறுப்புல இருக்கிறவங்க எல்லாம் அவர்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாரு. யாரு? காந்தி அவர்கள். இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக பிரிட்டிஷ்காரனை எதிர்த்து சுதந்திர போராட்டத்துக்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சதாக தங்களுடைய பங்கு என்ன தெரியுமா, RSS பங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவல்கர் என்ன சொல்றாரு, அப்படியெல்லாம் யாரும் போவேணாம், இந்த அளவுக்குலாம் உணர்ச்சி வசப்பட தேவை கிடையாது. நம்ம பிரிட்டிஷுக்கு ஆதரவாக அவர்களுடைய அரசு பணிகளை துறக்கக்கூடாது. நம்ம இந்த இந்த இந்து மத உணர்வாளர்கள் சங்கத்தை சார்ந்தவர்கள் யாரும் பிரிட்டிஷ்காரனுக்கு எதிராக பேசக்கூடாது அப்படின்னு சொன்னவர் தான் கோவல்கர். வீர் சவர்கரை பற்றி நமக்கு சொல்லவே தேவையில்லை. அவருடைய ஷூ நக்கின வரலாறு கின்னஸ்லேயே இடம் பெற்றிருக்குது. அவர் நக்கி வச்ச ஷூவை கூட இன்னும் ஜூவில் வச்சிருக்கிறாங்க, மியூசியமில் வச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்கள் நாட்டை காட்டி கொடுத்தவங்க யார் அப்படின்னு சொன்னால் ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவர்கள். அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு என்ன அப்படின்னு annamalai போனால் அறவேக்காடுகளுக்கு, முட்டாளுங்களுக்கு, தற்குறிங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு மிக நன்றாக தெரியும். தமிழ்நாடு இதை இந்தியா முழுவதும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். ஆகையினால ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கு குறித்து, அந்த தியாக வரலாறு குறித்து, ஷூ நக்குன வரலாறு குறித்து பாஜகவும் annamalaiயும் தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர ஆர்எஸ்எஸ்னுடைய பங்கையும் நேரு அவர்களுடைய தியாகத்தையும் ஒப்பிடுவதற்கு தகுதியான இயக்கம் ஆர்எஸ்எஸ் கிடையாது. இனிமேலாவது annamalai குறைந்தபட்ச அறிவோடு பேசணும்னு நம்ம கேட்டுக்கிறோம்.